வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, கவலை கொள்ளாதீர்கள். உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வாராகி ஆகிய நான் கண்டிப்பாக நல்ல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்து வைப்பேன். ஒரு நேரத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறைகளையும் வரவிடாமல் எல்லாமும் நிறையான செல்வங்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். தொடர் முயற்சிகள் யாரையும் எப்பொழுதும் கைவிடுவது அல்ல. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும் எப்படி அனைத்தும் உன்னை விட்டு நீங்கும் என்று நினைக்கிறாய்? எவ்வளவோ பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி வந்த உன் வாழ்க்கை கடைசி நிமிஷத்தில் பிரச்சனையில் இருக்குமா? உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் சரியாகும் நேரம் இது. இந்த நேரத்தில் எல்லாமும் சுபத்துவமாக நடக்கும். எதுவும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மீறி எதுவும் நடக்காது. எல்லா விஷயத்திலேயும் உனக்கான தேவைகள் என்னென்னவோ அந்தந்த தேவைகள் கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். காலம் மொத்தத்திலேயும் சந்தோஷத்திற்கு குறை என்பதே இல்லாமல் எல்லாமும் நிறையானதாகவே இருக்கும். நீ கவலைப்படாதே. உன்னை யாராவது ஒரு நபர் ஏமாற்றினால் அவர்களுக்கு தக்க பதிலடியும் தக்க விதமான பாடங்களும் கிடைக்கும். இன்றும் சரி என்றும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். நீ ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறோம். நம்மை காப்பாற்ற ஆள் இல்லை, நம்முடைய தேவைகளை சொல்லி செய்து கொடுக்க ஆள் இல்லை என்று நீ நினைக்கிறாய். கண்டிப்பாக அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது உனக்கு விருப்பமாக இருக்கிறது. ஒரு விஷயம் உனக்கு பிடித்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் இந்த வாராகி ஆகிய தாய் உன் கையில் வந்து சேர்ப்பேன். வாராகி ஆகிய தாய் ஆகிய நான் உன்னை ஒரு இடத்திலேயும் ஒரு நொடியிலேயும் கஷ்டப்படுத்த மாட்டேன். எத்தனையோ விதமான தோல்விகளையும் எத்தனையோ விதமான பாரங்களையும் சந்தித்த நீ இதற்கு பிறகு எந்த காரண காரியத்தை கொண்டும் நீ தோல்வி என்பதை சந்திக்கவே மாட்டாய் என்பதை சொல்கிறேன். தங்க பிள்ளையே, உன்னுடைய அம்மாவாகிய நான் இன்பமும் சரி துன்பமும் சரி என்னென்ன என்பதை உனக்கு சமமாக காட்டிவிட்டேன். உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும் என்பதையெல்லாம் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் உனக்கு சொல்ல ஒன்றும் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலம் வசந்த காலங்கள் மட்டுமே. உன்னை தேவையே இல்லாமல் சில விஷயத்தில் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன் என்று நினைக்கிறாய். கண்டிப்பாக அல்ல. உன்னை நான் எப்பொழுதும் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலேயும் கவலைகளையோ கண்ணீரையோ சிந்த வைக்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் உன்னை நிலையாக்குவேன், எல்லாவற்றையும் நிரந்தரமாக்குவேன், எல்லாவற்றையும் சந்தோஷமாக வாழ வைப்பேன். என்னை நம்பி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், என்னை தாயாக பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்பங்கள் சூடும். ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு நேரத்திலேயும் சமமாக நான் இருப்பேன். எல்லா விஷயத்தையும் உனக்காக தருவேன். நிறைய பேர் உன்னை பார்த்து சொல்லலாம், உன்னுடைய வாழ்க்கையில் சோகம் வந்துவிட்டது, கவலை வந்துவிட்டது, இனி அவ்வளவுதான் என்று சொன்னாலும் நம்பாதே. அதெல்லாம் இல்லை, நன்மை நடக்கும். காலம் மொத்தமும் இன்பமும் காலம் மொத்தமும் சுபத்துவமான விஷயங்களும் நடந்தே தீரும். எப்ப பார்த்தாலும் குழம்பி தவிக்காதே, எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில் தவித்து நிற்காதே. ஏனென்றால் நீ தனியாள் அல்ல, உனக்கு பின் தெய்வ பலம் ஆனது கூட்டமாக நிற்கிறது. கர்ம வினையில் கஷ்டப்பட வைக்கிறோம் உன்னை, கர்ம வினையில் கஷ்டப்பட வைக்கிறோம் உன்னை என்றால் தொடர்ந்து உன்னை கஷ்டப்பட வைத்து கொண்டேதான் இருப்போம். கஷ்ட நேரங்கள் வரும் பொழுது கைவிட்டு விடுவோம் என்று நினைக்கிறாயா? கிடையாதம்மா. உன்னுடைய கர்ம வினை எப்பொழுது யார் யார் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிய வைக்கிறோமே தவிர எந்த நேரத்திலேயும் உன்னை விட்டு நீங்குவது அல்ல. அதை புரிந்து கொண்டாலே தெய்வத்தை நீங்கள் மலை போல நம்ப ஆரம்பித்து விடுவீர்கள். உன்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாம் சரியானதாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாம் ஏற்றதானதாகவே நடக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளையும் உன்னை சாதனைகளாக மாற்றி அமைக்க வைப்பேன் இந்த வாராகி. வாராகியை யாரும் எப்பொழுதும் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். வாராகி ஆகிய நான் எப்பொழுதும் நலமான விஷயத்தையும் வளமான விஷயத்தையும் மட்டுமே கொடுப்பவர்.
உன்னுடைய வாழ்க்கையில் நலமான விஷயத்தை இனி கொடுப்பேன். இதுவரைக்கும் கஷ்டத்தை கொடுத்த இந்த வாராகி இதற்கு பிறகு நலமான விஷயத்தையும் வளமான விஷயத்தையும் கொடுப்பேன். இனி வரும் காலத்தில் எந்த நிலையை கொண்டும் உன்னை நான் சோதிக்கவோ இல்லை உன்னை கஷ்டப்படுத்தி மனவேதனைக்கு உள்ளாக்கவோ மாட்டேன். இதுதான் என்னுடைய உறுதியான வாக்காகும். இதற்கு நடுவே எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. ஏனென்றால் சின்ன விஷயமாக இருந்தாலும் அதிகமாக போட்டு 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 குழம்பி தவிக்கிறாய். அதனால் எதையும் போட்டு குழம்பி தவிக்காதே. எல்லாம் திருப்தியே, எல்லாம் ஐஸ்வர்யமே. உன்னுடைய வாழ்க்கையில் உன் கையை மீறி எதுவும் நகர்ந்து செல்ல போவது கிடையாது. எதுவாக இருந்தாலும் அது எனக்கு தெரிந்துதான் நடக்கும். நீ நினைக்கிறாய் நல்லது கெட்டது நடக்கிறது, தெய்வம் பார்க்கவே இல்லை என்று. அந்த சோதனையை கொடுப்பதும் நாங்கள்தான் என்பதை அந்த நேரத்தில் மறந்து விடுகிறாய். தங்கமே, எல்லா சோதனைகளும் இருந்து உன்னை மாற்றி சாதனையாளாக மாற்றுவேன். எவ்வளவோ விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றாக கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறேன். அந்த நினைப்பு என்னிடம் உள்ளது. நீ அமைதியாக இருந்தால் எல்லாம் நலம் மட்டுமே. யோகங்களுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ எந்த விதமான பயமோ நமக்கு யோகம் கிடைக்காதோ நமக்கு நல்லது நடக்காதோ என்று நிச்சயமாக எந்த எண்ணமும் வேண்டாம். நல்லது நடக்கும், யோகங்கள் வரும், உன் வாழ்க்கையில் செழிப்புகள் கொட்டும். என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்தாலும் உனக்கு திருப்திகள் என்பது மட்டுமே கிடைக்கும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.